நாம வீட்டில் இருக்கும் போதே மகள் இப்படி செய்கிறாளே என்ற துக்கம் தாழாமல் தன் கணவனை போனில் அழைத்தாள் ராதியின் அம்மா. தன்னை அழைத்த மனைவியின் வாயிலிருந்து வார்த்தைகள் வர மறுக்க ராதி அல்லது வயிற்றில் உருவாகியிருக்கும் ராதியின் குழந்தைக்கு ஏதோ நடந்துவிட்டது என்று பயந்தே போனார் ராதியின் அப்பா. ராதிக்கு என்னாச்சு, குழந்தைக்கு என்னாச்சு என்ற கேள்விகளை கணவன் கேட்ட பிறகே மெல்ல மெல்ல என்ன நடந்தது என தன் கணவனிடம் சொல்ல ஆரம்பித்தாள்.
இப்படியா அழுதுட்டு பேசுவ என முதலில் மனைவியை திட்டினாலும் விஷயத்தை மனைவி சொல்லி முடித்த நேரம் அவரது மனமும் உடைந்து போனது. நான் ஊருக்கு வர்றேன், அவளோட மாமியார் இங்க இருந்தா இப்படியெல்லாம் பண்ண மாட்டால்ல என தன் ஆதங்கத்தை தன் மனைவி வெளிப்படுத்திய நேரம் சாமியார் சொன்ன விஷயத்தை நினைவூட்டினார் ராதியின் அப்பா.
குழந்தை உருவாக காரணம் கல்யாணம் தாண்டிய உறவு என்பதை தங்கள் மகளின் நலனுக்காக சகித்துக் கொண்டாலும் இன்று நலனுடன் உறவு கொள்ள நினைப்பதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எதுவும் சொன்னால் ராதி தவறான முடிவை எடுப்பாளோ என்ற பயத்தில் அப்பா அம்மா இருவரும் எதுவும் ராதியிடம் கேட்பதில்லை என்றே முடிவு செய்தார்கள்.
நான் அந்த பொண்ண, அதாவது மாலதிய நினைச்சா இன்னைக்கு எதுவும் நடக்காம ஸ்டாப் பண்ணிருக்கலாம் என தன் மனைவி சொன்னதை ராதியின் அப்பா ஆமோதித்தார். ஆனால் மாலதியிடம் இதை பற்றி பேசுறேன் என சொன்ன நேரம் வேண்டாம் என தன் மனைவியை தடுத்தார். கொழுந்தன் என்ஜாய் பண்ணிக்கட்டும் என அலோவ் பண்ணும் ஆள் இல்லை என்பதும் இருவருக்கும் தெரியும். இருந்தாலும் மாலதி ஏன் தடுக்காமல் அலோவ் பண்ணுனா என இருவருக்கும் புரியவில்லை.
அந்த பொண்ணு, அதாவது மாலதி எதுவும் சொல்லாம அலோவ் பண்ற ஆளுன்னு நினைக்கிறியா என்ற கேள்விக்கு ராதியின் அம்மாவிடம் பதிலில்லை. கஷ்டம்தான், பட் சகிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய சிச்சுவேஷன் என ஒருவரை ஒருவர் சமாதானம் செய்தார்கள்.